ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் வந்து விக்னேஷ். ஃபைனலி என்டிபிசியோட இன்னொரு நோட்டிஃபிகேஷனும் வந்தாச்சு. அதாவது 12th complete பண்ணியிருக்கீங்கன்னா அண்டர் கிராஜுவேட்டுக்கான போஸ்ட், சரியா? கிராஜுவேட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் இப்போதான் சில நாட்களுக்கு முன்னாடி வந்துச்சு. ஆக்சுவலாக இன்னும் கூட ஒரு வாரம் 10 நாள் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ண நேரத்தில் உடனே 12த்துக்கான நோட்டிஃபிகேஷனும் விட்டுட்டாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் தான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அண்ட் then எப்படி அப்ளை பண்ணலாங்கிற வீடியோவை நீங்கள் நாளைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ நோட்டிஃபிகேஷனை பற்றி டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் பண்ணுங்கள். அதில் ஒன்று, மறக்காமல் நம்மளோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க அண்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் then நம்மளோட ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நம்ம கூட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இது எல்லா லிங்க்கும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் டச் பண்ணிங்கன்னா உள்ளே போயிடும், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெலகிராமில் நான் அடிக்கடி கொடுக்குற அப்டேட்ஸ் அண்ட் நம்ம சாப்டர் வைஸ் போட்டு வச்ச யூடியூப் வீடியோஸ் பிளேலிஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் நியூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தால், புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே நீங்கள் முடிங்க சின்சியராக ஃப்ரம் ஃபஸ்ட் வீடியோ, ஓகேவா? தென் நீங்கள் பண்ண வேண்டியது நம்மளோட ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. காரணம், ஆப்போட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஆர் ப்ளே ஸ்டோரில் போய் Learn with Vignesh type பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணாலும் சரி, இங்கே 3 கோடு ஷோ ஆகும். இதை டச் பண்ணி இந்த ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள். மெயினாக நான் உங்களுக்கு சொல்லணும்னா இதில் 120 டேஸ் ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கேன். அதாவது 120 நாளும் நீங்கள் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணலாம், டே 1 டே 2 என்னென்ன டாபிக்ஸ் அப்படிங்கிறத கிளியராக கொடுத்துருக்கேன். அதை பற்றியும் சொல்கிறேன் டீட்டெயிலாக. அண்ட் then railway ப்ரிப்பரேஷனுக்கு தேவைப்படுற புக்ஸ், இங்கிலீஷ் மீடியம் புக்ஸ், தமிழில் என்ன புக்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கோ அது, இது எல்லாத்தோட கம்ப்ளீட் பிடிஎஃப் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, சரியா? அண்ட் நீங்கள் இந்த ப்ரிப்பரேஷனுக்காக கோர்சஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியல, என்ன படிக்கணும்னு தெரியல, ஓகேவா? ஸ்பீடாக மேக்ஸ் போட தெரியல, டைமுக்குள்ள எக்ஸாம் பேப்பரை பார்க்க தெரியல, அதாவது அவங்க கொடுக்கப்படுற எல்லா கொஷினையும் நீங்கள் டைமுக்குள்ளே அடிக்கணும், அதை சொல்கிறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா மறக்காம நம்மளோட கோர்ஸ் செக்ஷனுக்குள்ளே வாங்க. வந்தீங்கன்னா இங்கே ரெண்டு பேட்சஸ் இருக்கும், railway selection batch and science batch. இதில் உங்களுக்கு மேக்ஸ் அண்ட் ரீசனிங் கிடைக்கும். இதில் உங்களுக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி கிடைக்கும். ஸோ இதெல்லாமே நான் செல்ஃபாக எடுத்த கோர்சஸ், சரியா? ஸோ இது ரெண்டுமே ஆஃபரில் தான் போயிட்டு இருக்கு என்டிபிசி எக்ஸாம் வந்ததுலேருந்து. So railway selection batch 899 வரும், science batch 699 with 2 years validity. Course உள்ளே போங்க, டெமோ வீடியோஸ் நிறைய இருக்கும். டெமோ வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். கோர்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கிளியர் ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். நான் எப்படி கொண்டு போயிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரே விஷயம், ரெண்டு கோர்ஸுமே பெரிய கோர்ஸ், பட் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா ஜாப் வாங்குறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ கோர்ஸை பற்றினா இன்னும் சில டவுட்ஸ்லாம் இருக்குது ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படின்னு நினச்சிங்கன்னா டெலிகிராம் லிங்க், வாட்ஸ்அப் லிங்க்லாம் பார்த்தீங்களா, அதுலேயே என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் மறக்காமல் டெக்ஸ்ட் பண்ணலாம். ஸோ மறக்காம ஸ்டடி பிளானை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. 120 days study plan. அதில் இந்த மாதிரி days, maths, reasoning, general science topics, general awareness and general knowledge தனித்தனியாக கொடுத்துருக்கேன். கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாகவே பிளானை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க, உங்களோட விருப்பம் தான். அண்ட் then ஒவ்வொரு டாபிக் முடிச்ச பிறகும் அதோட ரிவிஷன் அண்ட் அதோட ப்ராக்டிஸ் நீங்கள் கட்டாயம் பண்ணணும். இங்கேயே கொடுத்துருப்பேன். ஸோ இந்த டே வைஸ் இந்த பிளானை சின்சியராக ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸிமம் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். சரியா? ஆர் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், என்னால் இந்த 120 டேஸ் பிளானை கரெக்டாக எடுத்துகிட்டு போக முடியுமான்னு தெரியாதவங்க மினிமம் இதில் ஃபஸ்ட்டு 80 டேஸ் பிளானையாவது முடிங்க. ஏன்னா நான் இதில் கொடுத்த ஃபஸ்ட் 80 டேஸில் கொடுத்த டாபிக்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுலேயே உங்களால் மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ண முடியும். சரியா? ஸோ சீக்கிரமாக உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் இப்போ ஆர்ஆர்பி சென்னை வெப்சைட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். அதில் சென்ட் நம்பர் 6 வந்துருக்கு பாருங்க, 2024. ஸோ இங்கே நான் கிளிக் பண்ணுறேன், நோட்டிஃபிகேஷன் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். இது என்ன போஸ்ட்டு, எவ்வளோ வேகன்சி அண்ட் என்ன எக்ஸாம் பேட்டர்ன், சிங்கிள் ஸ்டேஜா ரெண்டு ஸ்டேஜா, டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் இருக்கா, அண்ட் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அண்ட் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் படிக்கலாம், இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். Government of India, Ministry of Railways, Railway Recruitment Board, Centralised Employment Notice CEN number 06/2024. சரியா? Recruitment for the various post of non technical popular categories NTPC under graduate. Table of contents இதெல்லாம் புதுசாக தராங்க. அண்ட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த நோட்டிஃபிகேஷன். அண்ட் நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். 21 செப்டம்பர்லேருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். And then closing date next month 20ஓட close ஆகும். சரியா? லாஸ்ட் டேட் வரைக்கும்லாம் வெயிட் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வெப்சைட் கிராஷ் ஆகும். ஸோ ஃபர்ஸ்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக எந்த மந்த்ல எக்ஸாம்னு கொடுப்பாங்க. இப்போ அதையே நோட்டுன்னு கொடுத்து நாங்களே தனியாக ஒரு நோட்டிஃபிகேஷனில் விடுவோம் அப்படிங்கிறத கிளியராக சொல்லிக்கிறாங்க. Shall be intimated from time to time அப்படின்னு. ஸோ என்னெல்லாம் போஸ்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் போஸ்ட் விட்டுருக்காங்க. Commercial cum ticket clerk, accounts clerk cum typist, trains clerk, junior clerk cum typist. Details of வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், இதை பார்த்து யாரும் அப்செட் ஆகாதீங்க. வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 அதிகம். சரியா? So details of vacancies at a glance. Under graduate post with minimum educational qualification of 12th plus 2 stage or its equivalent examination and age between 18 to 33 years with 3 years relaxation as per detail in SEN as on 1/1/2025. So minimum qualification 12th இருக்கணும். 12th plus diploma பண்ணியிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள். இல்லைனா 12த்துக்கு அப்புறம் நீங்கள் டிகிரி பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள். அதாவது யூஜி சொல்கிறேன்.
12th முடிச்சுட்டு யூஜி பிஜிலாம் பண்ணியிருக்கனாலும் நீங்களும் எலிஜிபிள் தான். சரியா? இங்கேயே நான் கிளியர் பண்ணிக்கிறேன். தென் முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 18 to 30 தான். ஸோ கோவிட்னால எக்ஸ்ட்ரா 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. 33 வயசு வரைக்கும் நீங்கள் எலிஜிபிள். அன்ரிசர்வ்டு கேட்டகரியாக இருந்தீங்கன்னா, அதாவது எம்பிசி பிசிலாம் இருப்பீங்க இல்லையா, நீங்கள் எல்லாரும் யூஆர்ஆ தான் கன்சிடர் ஆவீங்க. ஓகேவா? உங்க எல்லாருக்கும் 18 to 33 வரைக்கும் எலிஜிபிலிட்டி இருக்கு. 4 போஸ்ட். இதை பார்த்து யாரும் அப்செட் ஆக வேண்டாம். சரியா? இதுல ஒன்று லெவல் 3, இன்னொன்று லெவல் 2. இந்த லெவல் 2, இந்த லெவல் 3, இந்த லெவல் 5, இந்த லெவல் 6லாம் என்ன, இதுக்கெல்லாம் என்ன சேலரி, என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் கேட்டீங்க அப்படின்னா அதை செப்பரேட்டாக ஒரு வீடியோவாக மேக் பண்ணுறேன். ஸோ that இந்த என்டிபிசி இந்த லெவலை பற்றின கம்ப்ளீட் டீடைல்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரியா? This includes a relaxation of 3 years in age beyond the prescribed age limit as a one-time measure due to COVID-19 pandemic. So கிளியரா இங்கே கொடுத்துட்டாங்க பாருங்க. Reservations for SC, ST, OBC, non creamy layer, EWS, PWBD, ex serviceman and relaxation in age for various eligible categories will be applicable as per details. அதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். தென் முக்கியமான point, candidate should ensure that they possess or fulfill all eligibility conditions prescribed for the post as on the closing date of online registration, that is as on 20/10/2024. Candidates waiting for final results of prescribed educational qualification should not apply. Final ரிசல்ட்ஸ்க்கு wait பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லைனா இப்போதான் நீங்க 12th ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா சாரி, நீங்க எலிஜிபிள் இல்லை. சரியா? தென் நீங்க ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ரயில்வே எக்ஸாம் 2024 அப்ளை பண்றீங்கன்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது உங்க மொபைல் நம்பர், இமெயில் ஐடிலாம் கேட்கும். அதெல்லாம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. என்டையர் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்ல அது தேவைப்படுங்கிறத தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரோ, நான் இதை வந்து இன்னும் அடுத்த ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு ரீசார்ஜ் பண்ண மாட்டேன், இந்த சிம்மை நான் தூக்கி போட போறேன் அப்படிங்கிறவங்களாம் அந்த நம்பரை யூஸ் பண்ணாதீங்க. ரைட்டா? மற்ற விஷயங்கள்லாம் நான் எப்படி அப்ளை பண்ணுங்கிற வீடியோ போடுவேன், அதில் பார்த்துக்கோங்க. சரியா? Eligibility of the candidates will be considered only on the strength of information furnished in the online application. Then medical standards தேவையான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஓவராலாக 77 பேஜ் நோட்டிஃபிகேஷன் இருக்கு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸ்டேஜஸ் ஆஃப் எக்ஸாம் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணேன். என்ன சிங்கிள் ஸ்டேஜ் இருக்கும்னு நினச்சேன், இல்லை டபுள் ஸ்டேஜ், 2 ஸ்டேஜ் எக்ஸாம் இருக்கு. சிபிடி 1 இருக்கு, சிபிடி 2 இருக்கு. ஸோ இதுக்கு அவங்க வந்து ஒரே நோட்டிஃபிகேஷனாக அந்த என்டிபிசி இருக்கு இல்லையா, டிகிரி, பேச்சுலர்ஸ் டிகிரி, அதோட சேர்த்தே விட்டுருக்கலாம், தனித்தனியாக விடுறாங்க. Stages of exam, there shall be 2 stage computer based test CBTs followed by computer based typing skill test TST wherever applicable. Typing skill test இருக்கு. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 போஸ்ட் இருக்குல்ல, அதுல 2 போஸ்ட்டுக்கு டைப்பிங் டெஸ்ட் இருக்கு. அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைபிஸ்ட்டுக்கும் ஜூனியர் கிளர்க் கம் டைபிஸ்ட் போஸ்ட்டுக்கும் நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா, அதாவது உங்க குவாலிஃபிகேஷன் போட்டீங்கன்னா இருக்கிற 4 போஸ்டிங்குமே நீங்க எலிஜிபிள்னு தான் காட்டும். ஸோ 4மே நீங்க செலக்ட் பண்ணுவீங்க.
ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு வந்து டைப்பிங் டெஸ்ட் இருக்கு. மற்ற ரெண்டு போஸ்ட்டுக்கு டைப்பிங் டெஸ்ட் இல்லை. CBT 1 கொடுப்பீங்க, CBT 2 கொடுப்பீங்க, டேரக்டா டிவி அப்புறம் மெடிக்கல். சரியா? So for commercial cum ticket clerk and trains clerk there shall be two stage CBT followed by document verification and medical examination. Call லெட்டரை பற்றிலாம் அப்புறம் பார்த்துப்போம். ஷார்ட் லிஸ்டிங் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 2க்கு 15 மடங்கு பேர் எடுப்பாங்க, டைப்பிங் டெஸ்ட்டுக்கு 8 மடங்கு பேர் எடுப்பாங்க. ரைட்டா? நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு எல்லா ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாம்லையும் 1/3. ஸோ ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது பார்க்கணும். நான் உங்களுக்கு அப்ளை வீடியோவில் சொல்லிடுறேன், நோ ப்ராப்ளம். ஓகேவா? தென் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் A3, B2, C2 கொடுத்துருக்காங்க. சரியா? தென் லாசிக் சர்ஜரி பண்ணியிருக்கீங்க ஐக்கு அப்படின்னா இந்த A3ல நீங்கள் எலிஜிபிள் இல்லை. சரியா? அதை டீட்டெயிலாக முதல்ல சொல்லிடுறேன். Candidates who have undergone LASIK surgery or any surgery procedure to correct refractory error are not eligible for the post having medical standard A3 in this sin. That is trains clerk. Candidates who have undergone LASIK surgery or any other surgery procedure to correct refractory error are eligible for the post having medical standard B2 C2 as per condition mentioned in railway board letter and railway medical manual இருக்கு. அவ்வளோலாம் படிக்க வேண்டாம். A3 eligible, அதாவது A3 medical standard இருக்கணும் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு நீங்கள் லாசிக் சர்ஜரி பண்ணியிருக்க கூடாது. ஐ வந்து கொஞ்சம் முக்கியமாக பார்ப்பாங்க. இந்த A1 A3 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஐ ஸ்டாண்டர்ட், கொஞ்சம் ஐ வந்து பயங்கரமாக பார்ப்பாங்க. சரியா? B2 C2க்கு அது கூட ப்ராப்ளம் இல்லை, லாசிக் சர்ஜரி பண்ணியிருந்தாலும். ஓகே, தென் மெடிக்கலை பற்றினா நிறைய டவுட்ஸ் இருக்கா, அதுவும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம காமனாக எல்லா ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கும் ஒரு மெடிக்கல் டீட்டெயிலாக போட்டுடலாம் மெடிக்கலை பற்றி. சரியா? Age limit, lower and upper age. ஓகேவா? இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க. ஆஸ் ஆன் 1/1/2025 தான் ஏஜ் பார்க்குறேன். இப்போ இதில் 18 to 33க்குள்ளே இருந்தீங்கன்னா, யூஆராக இருந்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். அதாவது you are and இடபிள்யூஎஸ்ஆ இருந்தால் 2 ஜான்வரி 1992க்கு முன்னாடி நீங்கள் பிறந்திருக்க கூடாது. அதே மாதிரி எல்லாருக்கும் காமனா 1 ஜான்வரி 2007க்கு அப்புறமா நீங்கள் பிறந்திருக்க கூடாது. சரியா? தென் ஓபிசி நான் கிரீமியா இருந்தால் 2 ஜான்வரி 1989க்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. எஸ்சியா இருந்தால் 2 ஜான்வரி 1987க்கு முன்னாடியா நீங்கள் பிறந்திருக்க கூடாது. சரியா? மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அதர் கேட்டகரிஸில் வராங்க இல்லையா, எக்ஸ் சர்வீஸ்மேன், அவங்களுக்கான எக்ஸ்ட்ரா ரிலாக்ஸேஷன். பிடபிள்யூபிடிக்கு UR and EWS 10 years, OBC non creamy 13 years, SC and ST 15 years கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பெஷல் கேட்டகரிஸில் வந்தீங்கன்னா அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்துக்கோங்க. சரியா? தென் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுக்கு வருவோம். சிம்பிளாக கொடுத்துட்டாங்க, candidate should have requisite minimum educational qualification. அதாவது கிளியராக சொல்லிட்டேன், கம்பல்சரி 12th qualification இருக்கணும். நீங்கள் 12th diploma படிச்சிருந்தாலும் எலிஜிபிள், 12th degree பண்ணியிருந்தாலும் eligible, 12th technical degree engineering படிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். அதுலலாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கேண்டிடேட்ஸ் ஃபீஸை பற்றி கூட நம்ம அப்ளை பண்ணுற வீடியோவில் கிளியராக பார்த்துருவோம். இபிசி பற்றி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும் நான் நம்புகிறேன்.
Then no objection certificate for serving employees. Yes, இதை நான் மெயினாக சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, state government or central government, any department, சரியா? இல்லை ஆல்ரெடி ஜாப் ஜாயின் பண்ணாமல் ப்ரொஃபஷனில் இருக்கீங்க, ட்ரைனிங்ல இருக்கீங்கனாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அப்ளை பண்ணுறத உங்களோட எம்ப்ளாயர் கிட்ட, அதாவது உங்களோட டிபார்ட்மெண்ட்ல இன்ஃபார்ம் பண்ணிடணும் ஹையர் அத்தாரிட்டிஸ்க்கு, சரியா? இன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்ளை பண்ணலாம். தென் எல்லாம் முடிஞ்சு எக்ஸாம்ல செலக்ட் ஆயிட்டீங்கன்னா டிவி டைம்ல என்ஓசி சப்மிட் பண்ணணும். Failing which their candidature will be cancelled. ஓகேவா? கிளியரா பாருங்க, அவ்வளோதான். தென் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்க்கு வருவோம். First stage CBT, second stage CBT உண்டு, எந்த மாற்றமும் இல்லை. ஓகேவா? அதாவது டிகிரிக்கு என்ன கொடுத்தாங்களோ அதே தான். ஸோ 120 டே ஸ்டடி பிளான்ல எல்லா சிலபஸும் இருக்குது, இதில் உள்ள டாபிக்ஸ், சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இருக்கும், ரைட்டா? So exam duration in minutes, 90 மினிட்ஸில் நீங்கள் 100 கொஷின்ஸ் கொடுக்கணும். ஓகேவா? ஜென்ரல் அவேர்னஸ்ல 40, மேக்ஸில் 30, ரீசனிங்ல 30. மேக்ஸ் ரீசனிங் ஐடியா இருக்கும். ஜென்ரல் அவேர்னஸ்னா என்ன? இந்த ஜென்ரல் அவேர்னஸ்க்குள்ள physics, chemistry, biology, history, geography, polity, economics, computer science, GK, current affairs இவ்வளோ வரப்போது. செலக்டடான டாபிக்ஸை 120 டே ஸ்டடி பிளான்ல கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ 90 மினிட்ஸில் 100 கொஷின்ஸ் போடணும். ஓகேவா? இதில் 30 மேக்ஸ், 30 ரீசனிங் போடணும். அதே மாதிரி ஸ்டேஜ் 2க்கு வந்தீங்கன்னா 90 மினிட்ஸில் 120 கொஷின் சால்வ் பண்ணணும், 35 மேக்ஸ், 35 ரீசனிங் பண்ணணும். இது ஸ்பீடு அண்ட் அக்யூரஸியோட கேம் தான் டோட்டலி. ஓகேவா? ஸோ நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கணும், அக்யூரேட்டாக இருக்கணும். அந்த மாதிரி அப்ரோச்சில் மேக்ஸ் பாருங்க. ஓகேவா? சிலபஸை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லைன்னு இல்லை. மேக்ஸில் ஒரு எக்ஸட்ராவை போட்டுருவாங்க, ரீசனிங்கில் ஒரு எக்ஸட்ராவை போட்டுருவாங்க. ஓகேவா? ஜென்ரல் அவேர்னஸ்லேயும் ஒரு எக்ஸட்ராவை போட்டுருவாங்க. அதனால இந்த டாபிக் இல்லை அந்த டாபிக் இல்லைன்னு எதுவுமே விடாமல் நீங்கள் எல்லாத்தையுமே கவர் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ரைட்டா? ஸ்பீட் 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 ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ தனித்தனியான டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க, பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே இருக்காது ஸ்டேஜ் 1க்கும் ஸ்டேஜ் 2க்கும். Then computer based typing skill test, ரெண்டு போஸ்ட்டுக்கு டைப்பிங் உண்டுன்னு சொன்னேன். Will be conducted after qualifying the second stage CBT only for candidates who opted for accounts clerk cum typist and junior clerk cum typist. Typewriting முடிச்சு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணுமா? தேவையில்லை. ஓகேவா? பட் வீட்லயே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. வீட்லயே நார்மலா நம்மளோட சிஸ்டம்ல நார்மலா இருக்கிற நம்ம கீபோர்ட்லயே டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் நான் போகிறேன் அப்படின்னா அங்கே டைப்ரைட்டிங் மிஷின் இருக்கும். அதில் வந்து ஒரு மாதிரி நீங்கள் டைப் பண்ணுவீங்க ஹார்டாக. வீட்டில் இருக்கிற கீபோர்டு வேற மாதிரி இருக்கும். ஸோ கீபோர்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அதுதான் உங்கள் எக்ஸாமில் வரும். Personal computer only. என்ன பண்ணணும்? இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் இருக்கும், சரியா? லாங்குவேஜ் இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கோங்க. 30 வேர்ட்ஸ் பர் மினிட் உங்களோட ஸ்பீடு இருக்கும். ஸோ நீங்கள் எய்ம் பண்ணுறது ஒரு 32 வேர்ட்ஸ் பர் மினிட்டாவது ஸ்பீடு இருக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ 30ல் வந்து நிற்கும், சரியா? ஸோ இதுவும் ஜஸ்ட் குவாலிஃபை ஆனீங்கன்னா போதும். 30 வேர்ட்ஸ் பர் மினிட் அவங்க கொடுக்குற டைமிங்குள்ள அந்த ஸ்பீடில் அளவுக்கு டைப் பண்ணிங்கன்னா போதும் வித் அக்யூரசி. இல்லைனா டெஃபினட்டாக ரிஜெக்ட் பண்ணுவாங்க, சரியா? தென் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக வச்சிருந்தீங்கன்னா கிளியர் ஆக போகுது, சரியா? இதில் எந்த டவுட்டும் உங்களுக்கு இருக்காது. தென் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு மட்டும் டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் உண்டு. How to apply அந்த ப்ராப்ளமே உங்களுக்கு வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அந்த வீடியோவில். Candidates please note, multiple post and other requirements have been notified in this sense. Candidates who are required to indicate their post wise and railway bar production unit wise preferences very carefully. Options once exercised in the online. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஷார்ட்டாக நானே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஆல்மோஸ்ட் உங்கள் குவாலிஃபிகேஷன்லாம் போட்டிங்கன்னா இருக்கிற 4 போஸ்டிங்க்குமே நீங்கள் எலிஜிபிள்னு காட்டும், சரியா? அந்த 4 போஸ்ட்ல 1 2 3 4 நீங்கள் ஆர்டர் செலக்ட் பண்ணணும். ஆர்டர் செலக்ட் பண்ணும்போது நீங்கள் நல்ல மார்க் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிற ப்ரிஃபரன்ஸே கொடுத்துருவாங்க. இல்லை கொஞ்சம் கம்மி மார்க் எடுத்திருக்கீங்க, அந்த ஃபர்ஸ்ட் கொடுத்த ப்ரிஃபரன்ஸ்ல போஸ்டிங் அலாட் ஆயிருச்சு, வேகன்சி இல்லைன்னா செகண்ட் தேர்டு ஃபோர்த் ப்ரிஃபரன்ஸ்ல என்ன இருக்கீங்களோ அதை அலாட் பண்ணுவாங்க. தென் டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்ல ஃபெயில் ஆனீங்கன்னா கூட டைப்பிங் இல்லாத போஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட் ஆஃப் கிராஸ் பண்ணி குவாலிஃபை ஆனீங்கன்னா அந்த போஸ்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும், ஓகேவா? ஸோ அதை வந்து கிளியராக சொல்கிறாங்க, ஒன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா அதெல்லாம் மாற்ற முடியாது, அதனால பார்த்து கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணுங்க அப்படின்னு, வேற ஒன்றும் இல்லை. Then mobile number and email ID எப்பயுமே ஆக்டிவாக வச்சுக்கோங்க, எனி அப்டேட் வந்து அதில் தான் வரும். மற்றபடி மீதி எல்லாமே நமக்கு தெரியறது தான். பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் இது எல்லாத்தையும் நான் ஸ்கிப் பண்ணுறேன். How to அப்ளைங்கிற வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே இருக்கும். ஸோ இது எல்லாமே நான் ஸ்கிப் பண்ணுறேன். வேகன்சி வைஸ் நம்ம வந்து பார்க்கும்போது சென்னைக்கு வேகன்சி கம்மியாக இருந்தாலும் அப்செட் ஆகாதீங்க, சரியா? ஸோ இது முன்னே வந்த எக்ஸாம்ஸ்க்குலாம் வந்து வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ நம்ம இதுக்கும் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதெல்லாமே அந்தந்த சர்டிஃபிகேட்ஸோட ஃபார்மேட். ஓபிசி ஒரு டவுட் இருக்கு நிறைய பேருக்கு, இ சேவை மையம்ல வாங்குற சர்டிஃபிகேட் ஃபார்மேட் ஓகேவா, இல்லை ரயில்வே ஃபார்மேட் வாங்கணுமா? இந்த ரயில்வே ஃபார்மேட்டுன்னு சொல்றாங்களே இந்த நோட்டிஃபிகேஷன்ல, அதுவும் நீங்க வாங்குற இ சர்டிஃபிகேட் ஓபிசி ரெண்டுமே சேம், ரெண்டு ஃபார்மேட்டும் சேம், எதுவும் வரி பண்ணாதீங்க, சரியா? குழப்பமே வேண்டாம். ஸோ தனியாக இந்த ஃபார்மேட் அந்த ஃபார்மேட்லாம் வாங்க வேண்டாம், அதுவே போதும். ஸோ நான் நேராக சென்னை ஜோனுக்கு வரேன். அரௌண்ட் 200 வேகன்சிஸ் தான், அப்செட் ஆகாதீங்க, சரியா? தைரியமாக அப்ளை பண்ணுங்க. So commercial cum ticket clerk, accounts clerk cum typist, junior clerk cum typist, trains clerk, Southern Railway and ICF vacancies இருக்குது. உங்களோட விருப்பம் தான். நீங்கள் வேறு ஜோனில் அதிக வேகன்சி இருக்குன்னு பார்க்குறீங்க, அங்கே உங்களுக்கு ஓகேனா நீங்கள் ஷூராக தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இதோட அந்த நோட்டிஃபிகேஷன் வீடியோ நான் எண்ட் பண்ணுறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.